கோடிகளை கொட்டி பிரம்மாண்டமாக படம் எடுக்கும் இயக்குநர்கள் மத்தியில் லைட்டாக கமர்ஷியல் படங்களை கொடுத்து வெயிட்டாக அள்ளி செல்பவர் sundar c. ஆனால் தன்னை போன்ற கமர்ஷியல் இயக்குநர்களுக்கு சினிமா துறையில் மரியாதை இல்லை என்று ஆதங்கப்பட்டுக் கொள்கின்றார். இயக்குனர் மணிவண்ணனிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய sundar c முறைமாமன் என்ற படத்தின் மூலமாக இயக்குநராக அறிமுகமானவர். கார்த்திகை வைத்து இயக்கிய உள்ளத்தை அள்ளித்தா படத்தின் வெற்றிக்கு பிறகு அவரை வைத்து தொடர்ந்து ஐந்து ஹிட்டுகளை கொடுத்தவர். ஐந்து படங்கள் இயக்கிய உடனேயே சூப்பர் ஸ்டார் ரஜினியை வைத்து படம் பண்ணும் சான்ஸ் கிடைத்தது. தனது முதல் படத்தில் ஹீரோயினாக நடித்த குஷ்புவை காதலித்து திருமணம் செய்து கொண்டவர் முப்பது ஆண்டுகளில் இதுவரை முப்பத்தெட்டு படங்களை இயக்கியிருக்கிறார். தலைநகரம் என்ற படத்தின் மூலமாக ஹீரோவாக தோன்றியவர் தொடர்ந்து இயக்கத்திலும் நடிப்பிலும் கலக்கி வருகிறார். தற்போது ஒரே நேரத்தில் நான்கு படங்களை இயக்கிக் கொண்டிருக்கும் sundar சியை கொண்டாட தவறிய இயக்குனர் என்று அஸ்வின் பாலா தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். உண்மையிலேயே sundar c கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நபர். தமிழ் சினிமாவோ ரசிகர்களோ அவரை கொண்டாடுவதில்லை. தனக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று எப்போதும் வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பவர் sundar c. ஆனாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து கமர்ஷியல் ஹிட் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் இயக்குனர் sundar c என்று பதிவிட்டுள்ளார்.